வணக்கம் ஆனந்தி. அதாவது தாய்லாந்து நாட்டு தலைநகர் பாங்காக்கிலிருந்து பெரிய அளவிலான ஹைட்ரோபோனிக் என்ற உயர் ரக கஞ்சா விமானம் மூலம் சென்னைக்கு கடத்தி கொண்டு வரப்படுவதாக சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அதிகாரிகள் சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் வந்து தரையிறங்கும் விமானங்கள் வரும் அனைத்து பயணிகளையும் தீவிரமாக கண்காணித்து சந்தேகப்படும் பயணிகளை நிறுத்தி சோதனை நடத்தினர். இந்த நிலையில் மலேசிய நாட்டு தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து தனியார் பயணிகள் விமானம் ஒன்று சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தது. அந்த விமானத்தில் வந்த பயணிகளை அதிகாரிகள் கண்காணித்து கொண்டிருந்தனர். அப்போது வட மாநிலத்தை சேர்ந்த 3 பேர் ஒரு குழுவாக தாய்லாந்து நாட்டிற்கு சுற்றுலா பயணிகளாக சென்றுவிட்டு இந்த விமானத்தில் தாய்லாந்திலிருந்து மலேசியா வழியாக சென்னைக்கு திரும்பி வந்தனர். அதாவது வட மாநிலங்களை சேர்ந்த இவர்கள் 3 பேரும் சுற்றுலாவை முடித்துவிட்டு தங்கள் சொந்த மாநிலத்துக்கு செல்லாமல் சென்னைக்கு வந்தது ஏர் இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்படுத்தியது. இதையடுத்து அவர்கள் 3 பேரையும் சுங்கத்துறை அதிகாரிகள் நிறுத்தி விசாரித்தனர். அப்போது அவர்கள் விசாரணையின் போது முன்னுக்கு பின் முரணாக பேசினர். இதனால் அதிகாரிகளுக்கு சந்தேகம் வலுத்தது. அவர்களை வெளியில் அனுப்பாமல் சுங்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து சென்று அவர்களின் உடைமைகளை பரிசோதித்தனர். அவர்கள் உடைமைக்குள் பெருமளவு பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் பாக்கெட்டுகள் மற்றும் பார்சல்கள் இருந்தன. அவைகள் சுங்க அதிகாரிகளுக்கு பிரித்து பார்த்தபோது ஒரு அதிர்ச்சி அடையும் வகையில் அங்கு வந்து ஒரு பதப்படுத்தப்பட்ட அந்த உணவு பாக்கெட்டுகள், சாக்லேட் போன்றவைகள் ஹைட்ரோபோனிக் எனப்படும் உயரக கஞ்சா மறைத்து வைத்திருந்ததை கண்டுபிடித்தனர். அதே போல் அவர்கள் வைத்திருந்த பார்சல்களை பதப்படுத்தப்பட்ட ஹைட்ரோபோனிக் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் 3 பேர்களின் உடைமைகளில் இருந்து மொத்தம் சுமார் 30 கிலோ ஹைட்ரோபோனிக் கஞ்சா இருந்ததை கண்டுபிடித்தனர். சுங்க அதிகாரிகள் அவைகளை பறிமுதல் செய்து அதன் சர்வதேச மதிப்பு ரூபாய் 30 கோடி ஆகும். இதையடுத்து ஹைட்ரோபோனிக் கஞ்சா கடத்திய பயணிகள் 3 பேரையும் சுங்க அதிகாரிகள் கைது செய்து மேலும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் இந்த கஞ்சாவை சென்னைக்கு கடத்தி கொண்டு வரப்பட்ட நோக்கம் என்ன என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இங்கிருந்து ரயில் மற்றும் சாலை மார்க்கமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு இந்த உயரக கஞ்சாவை கடத்த திட்டமிட்டிருக்கலாம் என தெரிய வருகிறது. அதோடு இப்போது கைது செய்யப்பட்டுள்ள இவர்கள் 3 பேரும் கடத்தல் குருவிகள் தான். இவர்களை இயக்கிய கடத்தல் கும்பலின் முக்கிய ஆசாமிகள் யார் என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சென்னை விமான நிலையத்தில் ஏற்கனவே 1.5 மாதத்திற்கு முன்னதாக வெளிநாட்டிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட 35 கோடி மதிப்புடைய கொக்கையின் போதைப் பொருள் கடத்தி கொண்டு வந்த சம்பவத்தில் வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்த திரைப்பட நடிகர் ஒருவர் கைது செய்யப்பட்டதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே போல இப்போது 30 கோடி மதிப்புடைய ஹைட்ரோபோனிக் கஞ்சா கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள 3 பேர்களில் ஒருவர் ஒருவர் மற்றும் இருவர் முக்கியமான நபர்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அவர்களை பற்றி விவரங்களை வெளியிட சுங்கத்துறையினர் மறுக்கின்றனர். சென்னை விமான நிலையத்தில் ஒரே நேரத்தில் 30 கோடி மதிப்புடைய 30 கிலோ ஹைட்ரோபோனிக் உயர்ரக கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட வடமாநில கடத்தல் பயணிகளை 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனந்தி.
தகவல்களுக்கு நன்றி மனோகரன்.